ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாருவோட ஆட்டத்தை வந்து கதிரை வச்சு மணி வந்து செமையாக வந்து செக்கு வச்சுட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டி வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி இனிமே வந்து ஊர் பூரா வந்து ஃபோட்டோலாம் வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து சீனுக்கும் மாயாவுக்கும் வந்து கல்யாணம் நடக்குங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. சாருவோட வாழ்க்கைக்கு வந்து சீனு தான் பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் முடியாது, என்ன விளாட்றீங்களா அப்படின்னு வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க. நீங்கள் ரொம்ப தப்பாக முடிவெடுக்கிறீங்க, நீ சும்மா நிறுத்துறியா ஜானகி, நீ எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தான், நீ தான் ஆரம்பத்திலே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிற விஷயத்தை முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ தூரம் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காது. முதல்ல வந்து சீனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து பேசுனது சாருவை தானே, அதனால் அவன் கல்யாணம் பண்ணுறது தான் முறை. அன்னைக்கு வந்து ரகுராம் வந்து உனக்காக வந்து ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த முடிவை வந்து இப்போ சீனு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கான். அதனால் நீ தேவையில்லாத விஷயத்துலலாம் போட்டு தலையிடாத அப்படின்னு சொல்கிறோன்னா, பாட்டி நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க, என்னாலெல்லாம் வந்து மாயாவை தவிர்த்து வேறு யாரையும் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்கிற மாதிரி சீனு வந்து இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னை வந்து கேள்விலாம் கேட்கல, நீ செஞ்சே ஆகணும், செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா ரகுராமால் எதுவுமே பேச முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து பாட்டி வந்து இதுக்கப்புறம் பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி டக்குன்னு வந்து சீனுவை இழுத்துட்டு வந்துடுறாங்க. இழுத்துட்டு வந்துட்டு பத்மா கிட்ட வந்து தாலியை வந்து வாங்கி சீனு கையில் கொடுத்து க நீ வந்து இப்போ தாலி கட்டியே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லாமல் மாயா வந்து த அவசரப்பட்டுறாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கண் கலங்கி நிற்கிறப்ப கரெக்டாக வந்து மணி செம மாதம் வந்துடுறாப்புல இருந்தோன்னே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்க, இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டியை. இதுக்கு மேலே என்ன மாப்பிள்ளை ஆகணும், உங்கள் பையன் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது இவ்வளோ அவசர அவசரமாக பண்ணணுமா, ஷாருக்கு வந்து என்ன இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா வேறு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டானா அப்படின்னு வந்து மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பத்மா வந்து உடலில் என்னங்க விளாட்றீங்களா, ஏற்கனவே வந்து பார்த்த மாப்பிள்ளை சொல்லிட்டு போனது தானே, ஊரில் உள்ள எல்லா இடத்துலையும் வந்து மாப்பிள்ளைங்க அப்படி தான் வேண்டான்னு தானே சாருவை சொல்லுவாங்க, இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சாருவை யாருமே வரமாட்டாங்க அப்படின்னோடனே என்ன இப்படி பேசுகிறீங்கன்னு சிவராமனும் பேசுகிறாங்க. இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா இன்னும் நாலஞ்சு மாப்பிள்ளை தேடி பார்ப்போம் பக்கத்து ஊர்லலாம் அப்படின்னா, இந்த ஊரில் போய் இப்போ வேணான்னு சொல்லிட்டு போனவன் வந்து பக்கத்து ஊர்லலாம் சொல்ல மாட்டானா, அதனால் நீங்கள் வந்து பேசாமல் இருங்க மாப்பிள்ளை, சீனு வந்து உங்கள் பையனுக்கு வந்து விருப்பத்தை கேட்கணும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே நீங்களும் வந்து மாயாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, அதெல்லாம் வந்து சீனுவோட வந்து ஆசையெல்லாம் இப்போ வந்து கே மாயாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோன்னே சரி இப்போ வந்து சீனு மாயா ரெண்டு பேருக்கு தான் நிச்சயம் ஆகிடுச்சுல, இப்போ வந்து சாருக்கு தானே பிரச்சனை, முதல்ல சாருக்கு இன்னொரு மாப்பிள்ளை வந்து ஆல்ரெடி கிடச்சாச்சு அப்படின்னு சொன்னோன்னே என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னோடனே சும்மா வந்து பேருக்கு ஏதாவது சொல்கிறீங்கன்னா வெளியில் உள்ளவங்க இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் அதே குழப்பத்தை தானே மறுபடியும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் நினைக்கிறது தப்பு, இந்த வீட்லேயே வந்து மாப்பிள்ளை இருக்காங்க, அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, யார் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே கரெக்டாக வந்து கதிரை வந்து ஏதோ மாப்பிள்ளையே வந்துட்டார் அவர்கிட்ட பேசிக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் கதிர் வந்து செம மாதம் வராங்க. வந்தோன்னே வந்து ஏய் இப்போ தான்டா கே மாப்பிள்ளை கிட்டப்பில் அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. மணி வந்து முன்னாடியே வந்து இந்த பத்மா வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்கிற விஷயத்தை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாப்புல. அப்பயே கதிர் வந்து வெளியில் போயிட்டு இருந்தாப்புல. போயிட்டுருக்கப்ப ஏய் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், பத்மா வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, அதனால் வந்து நீ நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எங்கேயும் போகாத, இங்கே வீட்டில் இரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது பக்கத்தூரில் அப்படின்னு சொன்னோன்னே, யாருக்கிட்ட எதிராடா அதுனா அந்த கதை வந்து நான் உங்களுக்கு அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னு இந்த கார்த்திக் த தனா விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து நினைக்கிறாங்க. சரி அதை விடுங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, பத்மா வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்கா, அவள் வந்து ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கிறா, அதனால் சாருக்கு வந்து சிக்கல் பண்ணுவா, நாளைக்கு மாப்பிள்ளை வந்து நிச்சயமாக வந்து கல்யாணத்தை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அந்த தடுத்து நிப்பாட்டுறது மாப்பிள்ளை வந்து சாருவை பே தப்பாக திட்டுறதுக்காக வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதனால் நீ ஒரு விஷயம் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா இந்த விஷயம்லாம் அவ்வளோதானே விஷயம், விடுங்க நம்ம அசத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. சிரித்ததுக்கப்புறம் பத்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்படி திடுதிப்புன்னு வந்து கதிரை வந்து மாப்பிள்ளைன்னா என்ன விஷயம் அப்படின்னு பத்மா கேட்டோன்னே, ஏன் கதிருக்கு என்ன குறைச்ச அப்படின்னு வந்து இந்த பக்கம் மணி வந்து பேசிகிட்டு இருக்கப்ப இவரெல்லாம் வந்து என்னாலலாம் மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடியாதுன்னு மகாலிங்கம் வந்து சண்டை போடுறாப்புல. இங்கே பாருங்கள் என்ன பேசுகிறீங்க, சீனு எப்படியோ இந்த வீட்டில் அதே மாதிரி தான் கதிரும், இப்போ ரகுராம் அவரோட வளர்ப்பு தானே அப்படின்னா இதெல்லாம் செட் ஆகாது, சீனு தான் வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க கல்யாணம் பண்ணணும் சாருக்கு, ஏற்கனவே நிச்சயம் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்சு போயாச்சு. இப்போ வந்து மாயாவை வந்து சீனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்குல்ல அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா தானே சாருக்கு வந்து இன்னொரு மாப்பிள்ளை பார்க்கணும். இப்போ தான் மாப்பிள்ளை இருக்காங்கிறேன், அப்புறம் வந்து நீங்கள் எதுக்கு இவங்களை வந்து தேவையில்லாமல் வந்து பேசுகிறீங்க, அப்படி சேர்த்து வைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக வந்து பாட்டிக்கும் சரி பத்மாவுக்கும் சொல்கிறாங்க. அப்போ சீனுவோட விருப்பம் இல்லாமல் தானே வந்து சாருவை கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது மட்டும் வந்து சரியா? கதிருக்கு வந்து மனப்பூர்வமாக சம்மதம் இந்த கல்யாணத்தில் அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னோடனே உடனே கையை கட்டிக்கிட்டு செமையாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாப்புல கதிர் வந்து, எனக்கு பரிபூர்ண சம்மதம், மாயா எப்படி இந்த குடும்பத்துக்காக வந்து எல்லா விஷயங்களும் தியாகம் பண்ணுறாளோ அதே மாதிரி தான் கதிரும் வந்து சாருக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குறதுல எனக்கு எந்த ஒரு சிக்கலும் கிடையாது அப்படின்னு சொல்லி அதிரடியாக சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து சாருக்கு வந்து ஆஹா இவன் ரொம்ப ஓவராக போகிறானே, ஒரு வேளை தாலி கட்டிடுவாங்களோ அப்படின்னு இப்போ ஏதாவது தடுத்து நிப்பாட்டணுமே அப்படின்னு சொல்கிறப்ப சரி ஒரு நல்ல நாள் பார்த்து ஏதாவது அப்புறமேட்டுக்கு பேசிக்கலான்னு. என்ன அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம், அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சாருவுக்கு இப்போ வந்து நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ வந்து கதிர் வரலைன்னா வந்து சீனுவை வச்சு கல தாலி கட்ட சொல்லியிருப்பீங்கள்ல, இப்போ வந்து நான் சொல்கிறேன் கதிரை வந்து தாலி கட்ட சொல்லலாம், சாருவுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படி. ரகுராம் வந்து இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு வந்து சரி மணியும் சரி கதிரும் ரெண்டு பேரும் ஒரு ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்காங்க, நம்ம எதுவும் இடையில பேசி இதை குழப்பி விட்டுற வேணாம், மற்றதெல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டி வந்து ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கேன்னு. இது வரைக்கும் என்னை கேட்டால் ஏதாவது முடிவு பண்ணீங்க, இப்போ வந்து மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்கிறீங்கள, அப்போ அவங்க வந்து சொல்கிறத வந்து கேட்டுக்க வேண்டியதா அப்படின்னோடனே, சரி நீ பேசுனதெல்லாம் போகிறோம், டே கதிர் முதல்ல அவங்க பத்மா கிட்டேருந்து தாலியை வாங்க அப்படின்னோன்னா அவனுக்கு விருப்பம் இல்லை, அதை தான் விருப்பம் இருக்குன்னு சொல்லி முடிச்சாச்சு இல்லை தாலியை கொண்டா அப்படிங்கிறாங்க. தாலியை நான்லாம் தரமாட்டேன் அப்படின்னா, என்ன சும்மா தரமாட்டேங்கிற மரியாதையை கொடுக்குறியா இல்லையான்னு கையிலேருந்து வந்து டக்குன்னு வந்து பத்மா கிட்டேருந்து வந்து பிடுங்கிடுறாங்க மணி. மணி பிடுங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து டேய் இந்தாடா மருமகனே தாலி கட்டுறா அப்படின்னு வந்து சாருக்கு கிட்ட வந்து தாலியோட வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. உடனே வந்து சாரு கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போய் போ தள்ளி போயிட்டுருக்காங்க. ஏம்மா வந்து தள்ளி போகிற, பயப்படாத, கதிரும் வந்து இந்த வீட்டில் வந்து எல்லா உரிமையும் இருக்குது, அவனுக்கும் வந்து பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இதுக்கு மேலே வந்து கை நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான், என் பையனாவது இப்போ ஒரு கடை வச்சுருக்கான், இப்போ தான் வந்து கஷ்டத்தோட கடனோட இருக்கான், ஆனால் வந்து கதிர் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தாலியை எடுத்து வந்து கரெக்டாக சாரு கிட்ட வந்து கழுத்தில் வந்து கை வைக்கிறாங்க. கை வச்சோடனே வந்து சாரு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பத்மாவையும் சரி இவங்க எல்லாரையும் பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அதோட வந்து எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.